தாயை இழந்த செல்வங்களே, அன்பு தாயின் நினைவால் நாம் தருவோம். உயிர் காப்போம், உணவளிப்போம், உங்கள் குறைகளை போக்கிடுவோம். தாயை இழந்த செல்வங்களே, அன்பு தாயின் நினைவால் நாம் தருவோம். உயிர் காப்போம், உணவளிப்போம், உங்கள் குறைகளை போக்கிடுவோம். தாயை இழந்த செல்வங்களே. ஜீவநதி போல் வருவோம், பசிதாகம் தீர்த்து மகிழ்வோம். ஜீவநதி போல் வருவோம், பசிதாகம் தீர்த்து மகிழ்வோம்.
வணக்கம். ஐந்தாம் திகதி புரட்டாதி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிளிநொச்சியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியாவை வசிப்பிடமாகவும் கொண்ட அமரர் சியாமளா நேருஜி அவர்களின் முப்பத்தோராம் நாள் நினைவை முன்னிட்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர் திரு நடராஜா நேருஜி, வாழுமிடம் பிரித்தானியா. இவரால் இப்பணிகளுக்காக நூறு ஈரோப் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா? புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, உங்களது குடும்பத்தார் நினைவு நாளில் பொன்னான உதவிகள் செய்து வரும் உங்களையே நாங்கள் மறப்போமா? என்றும் உங்களையே நாங்கள் மறப்போமா?